வணக்கம் மக்களே, நான் உங்கள் மஞ்சரி நாராயணன். தமிழ் மீதும் தமிழ் பேச்சு மீதும் ஆர்வமுடையவரா நீங்கள்? இந்த காணொளி உங்களுக்காக தான். யான் அறக்கட்டளை சர்வதேச அளவிலான ஒரு மாபெரும் இணைய வழி பேச்சு போட்டியை அறிவிச்சிருக்காங்க. குறளின் குரல் அப்படிங்கிற இந்த பேச்சு போட்டியில ஜூனியர், சீனியர், பொது பிரிவு ஆகிய மூன்று பிரிவுகள்ல போட்டிகள் நடத்தி லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான பரிசுகளை வழங்க இருக்காங்க. நான் ஸ்கூல் படிக்கிறப்ப, காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையே அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, 10ல இருந்து 60 வயது வரைக்கும் இந்த போட்டியில பங்கு பெறலாம். இதுல பங்கு பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 3ல இருந்து 5 நிமிடம் வரைக்கும் உங்களுடைய பேச்சினை பதிவு செய்து யான் லைவ் இணையதளத்துல உங்களுடைய பேச்சை அப்லோட் பண்ணணும். மேலதிக விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை பாருங்க, விதிமுறைகளும் கொடுத்திருக்கேன். தமிழ்ல போட்டி நடத்துறதே ரொம்ப அரிதா இருக்கிற இந்த காலகட்டத்துல போட்டிகள் நடத்தி அதுக்கு பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசுகளையும் வழங்க இருக்காங்க யான் அறக்கட்டளை. போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற வாழ்த்துகள்.